Hi guys, welcome to my channel cloth fashion. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ப்ளவுஸில் இந்த இடத்துல வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து லூஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி லூஸாக இருக்கிறது வந்து நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்றது வந்து நான் ஆல்ரெடி வந்து வேற ஒரு வீடியோவில், நிறைய வீடியோவில், ஒரு 2-3 வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அப்படி வந்து என்ன பண்ணணும்னு நான் சொல்லியிருப்பேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹூக் பட்டி வர இடத்துல வந்து இந்த இடத்துல இப்படி கிராஸாக கட் பண்ணிட்டு நம்ம ஹூக் பட்டி தைச்சோம்னா அந்த இடத்துல லூஸாக வர்றது வராது அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். இது வந்து நம்ம ஃப்ரண்ட் ஓப்பன் இருந்தால் பண்ணிடலாம். இதே வந்து பேக் ஓப்பன் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஏன்னா ஓப்பன் வந்து பேக்கில் போயிடும். அப்போ ஃப்ரண்ட்ல வந்து எப்படி பண்ண முடியும்? அதை வந்து இல்லைன்னா நம்ம சென்டரில் வந்து இதுலேருந்து இது வரைக்கும் இப்படி டாட் பிடிச்சிட்டு சரி பண்ண முடியுமா? ஏன்னா அப்படியும் ஒரு சில பேர் பண்ணுவாங்க. நம்ம வந்து டாட்டே பிடிக்க போகிறது கிடையாது. அதுக்கு வந்து எப்படி நம்ம ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணால் அந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு வராது பேக் ஓப்பனில். அதை தான் நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே வந்து புரியுற மாதிரி சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் கிளியராக புரியும். உங்களுக்கு தேவையானதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு அப்படி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடுவில் புரியாமல் போயிடும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இதில் எந்த டவுட் இருந்தாலுமே கமெண்ட் பண்ணி கேளுங்க. நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்துடுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அப்புறம் என்ன கைஸ், நான் எப்பவுமே சொல்கிறது தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இன்றைக்கி நான் வந்து சார்ட் பேப்பரில் தான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வெட்டி காட்ட போகிறேன். அது என்னென்னா, நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட் ஓப்பன் இருந்துச்சுன்னா நம்ம ஃப்ரண்ட்டு நெக் வந்து லூஸாக வராமல் இருக்கிறது எப்படி பண்ணணுன்றது சொல்லியிருப்பேன். இதே வந்து பேக் ஓப்பனாக வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் வெட்ட போகிறோம். பேக் வந்து கட்டிங் பண்ணிடலாம். ஏன்னா நான் வந்து பேக் ஆல்ரெடி வெட்டிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் நான் காமிச்சிருக்கலாம், அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்னா எப்படி பண்ணுறதுன்ட்டு. பட் நான் உங்களுக்கு பேக்கோட வெட்டி காமிச்சேன்னா தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும் அப்படின்றதுக்காக தான் நான் பேசிக்காகவே உங்களுக்கு பேக்லேருந்தே வெட்டிட்டு நான் பேக்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, வாங்க இப்போ வந்து நம்ம கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கீழே ஃபால்சனுக்கு 1/4 இன்ச் மேலே ஏற்றிட்டு ஒரு மார்க் ஒன்று போட்டுக்கலாம். ப்ளவுஸுடைய லென்த்து வந்து 14 இன்ச்சு. 14 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிட்டேன். 1/4 இன்ச் மேலே ஏற்றிட்டு ஒரு மார்க், அது எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு. அதே மாதிரி இங்கேயும் வந்து 14 இன்ச்சில் ஒரு மார்க்கு, 1/4 இன்ச் மேலே ஏற்றிட்டு ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி வந்து 1/4 இன்ச் நான் மேலே ஏற்றி போட்டிருக்கேனோ அதே மாதிரி இந்த இடத்துலையும் 1/4 இன்ச்சில் ஒரு மார்க், ஸ்ட்ரைட் மார்க் போட்டுறேன். அது எதுக்குன்னா ஹூக்கை பட்டி தைக்கிறதுக்கு. இது பேக் ஓப்பன் இல்லையா, ஸோ அதனால் பேக்கில் தான் ஹூக்கை பட்டி வரப்போகுது. போட்டுட்டேன். இப்போ இந்த ஸ்ட்ரைட் மார்க்கும் பண்ணிடலாம். இதை தான் ப்ளவுஸுடைய லென்த்து மார்க் இப்போ போடுறது.
இப்போ இவங்களுக்கு ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா 16 இன்ச்சு. அப்போ அந்த 16 இன்ச்சுன்னா இவங்களுக்கு வந்து நான் 3 இன்ச் மைனஸ் பண்ணுறேன் அந்த 16இல். அப்போ 13 இன்ச்சு. எதுக்கு 3 இன்ச் மைனஸ் பண்ணுறேன்னா இது வந்து டீப் நெக்கு, ஸோ அதனால தான். அப்போ 13 இன்ச்சில் பாதி 6.5 இன்ச்சு. 6.5 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கே 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜின்னு. அதே மாதிரி ஷோல்டர் வித்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு தான் வைக்கிறேன். ஓகேங்களா? இங்கேயும் 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு விட்டுட்டேன். பேக் நெக்கு டீப் வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு. 10 இன்ச்சில் வந்து இப்படி இங்கே எங்கே ஸ்டிச்சிங் வரப்போதோ அந்த இடத்துல இங்கே டேப் வச்சுட்டு இங்கே 10 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போது இங்கே வந்து இந்த அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 4.25 ஒரு பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து 4.75 ஒரு பாயிண்டில் வந்து மார்க் பண்ணுறேன். இங்கே பண்ணதை விட இங்கே 1/2 இன்ச் வந்து அதிகமாக வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக் கிராஸ் வந்து மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு ஷோல்டர்லேருந்து 3 இன்ச் வந்து கீழே இறக்கிடுறேன். இறக்கிட்டு இங்கே இருந்தால் இவங்களுக்கு பேக் கிராஸ் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 14.5 இன்ச் இருக்குது. அந்த 14.5ல் 1 இன்ச் வந்து கம்மி பண்ணோன்னா 13.5 இன்ச்சு. அப்போ 13.5ல் பாதி. ஏன்னா நான் சொல்லியிருக்கேன் இருக்கிற பேக் கிராஸை விட நம்ம 1 இன்ச் வந்து கம்மி பண்ணி வைக்கணும் டீப் நெக்காக இருந்துச்சுன்னா பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு. ஸோ அதுக்காக தான் இதையும் வந்து நான் 14.5 இருக்குது பேக் கிராஸ், அதுலேருந்து 1 இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு 13.5 இன்ச் வைக்கிறேன். அப்போ 13.5 இன்ச்சில் பாதி 6.75 இன்ச்சு. கரெக்டாக 6.75 இங்கே வச்சுட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அடுத்தது இப்போ நம்ம ஆமோலுடைய டவுன் மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து இது ஷோல்டர் நம்ம எவ்வளோ வச்சுருக்கோம், 6.5 இன்ச் வச்சுருக்கோம். நீங்கள் கீழே இறக்கிட்டு 6.5 இன்ச் வச்சதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா பண்ணி 6.75 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இது வந்து ஆம்ஹோல் டவுனு. இப்போ இந்த ஆம்ஹோல் டவுன் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல அப்பர் செஸ்ட்டு வச்சு மார்க் பண்ணிடலாம். இதில் அப்பர் செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 39 இன்ச்சு. அப்போ அந்த 39 4ஆக டிவைட் பண்ணிக்கலாம். 9.75 இன்ச் வருது. கரெக்டாக 9.75 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து 1.5 இன்ச் தள்ளிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு சைடில் அங்கே ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போ அடுத்தது வந்து இடுப்பளவு மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 36 இன்ச்சு. அந்த 36இல் 4ஆக டிவைட் பண்ணிக்கலாம். 9 இன்ச் வருது. கரெக்டாக 9 இன்ச்சு, அதுலேருந்து 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு 10 இன்ச்சில் வந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அந்த 1 இன்ச் எக்ஸ்ட்ரா எதுக்கு வைக்கிறேன்னா பேக்கில் டாட் போடுறதுக்காக. இப்போ இங்கே கரெக்டாக 10 இன்ச்சில் மார்க் பண்ணிட்டோம். அங்கேருந்து 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு வச்சு ஒரு மார்க் ஒன்று பண்ணிடலாம்.
ஒன்ஸ் மறுபடியும் வச்சு காமிச்சிடறேன் பாருங்கள். இங்கேருந்து 10 இன்ச் வச்சுருக்கேன். இங்கேருந்து 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு சைடு மார்ஜினுக்காக மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்தது ஸ்கேல் வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரி மார்க் பண்ணுங்கள் நீங்களும். உங்களுக்கு வெட்டும்போது எந்த ஒரு பயமும் வேணாம். நான் எப்படி கட்டிங் பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி பண்ணால் கரெக்டாக வரும். நீங்கள் புதுசாக கற்றுக்கிறவங்களாக இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே பண்ணுங்கள், உங்களுக்கு கிளியராக இருக்கும். நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலுமே எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோவே நீங்கள் 1க்கு 2-3 தடவை ஃபுல்லாக பார்த்தீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கிளியராக புரியும். நீங்கள் புதுசாக கற்றுக்கிறவங்களாக இருந்தாலும் நீங்கள் இதை பார்த்துட்டு கிளியராக கட்டிங் பண்ணி தைச்சிடலாம். அதே மாதிரி இந்த பேக் ஓப்பன் பண்ணும்போது நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு நெக்கில் வந்து நெக்கு தூக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், லூஸாக வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், புரியும். பண்ணிட்டோம். இப்போ வந்து ஆம் ஹோல் மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு பார்த்துடலாம். ஆம் ரவுண்டு பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சு. அப்போ 18 இன்ச்சில் பாதி வந்து 9 இன்ச்சு. கரெக்டாக அந்த 9 இன்ச்சு வந்து எங்கே மார்க் வருதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வருது. இப்போ நம்ம அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கலாம் இதை. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆம் ரவுண்ட் பண்ணிக்கிட்டோம். அடுத்தது இப்போ நம்ம பேக் நெக்குக்கும் மார்க் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லேருந்து கரெக்டாக 1.25 இன்ச்சு மேலே ஏற்றி ஒரு மார்க் ஒன்று பண்ணியிருக்கேன். அதுலேருந்து அந்த ரவுண்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த 1.25 வச்சு அந்த ரவுண்டு பண்ணிட்டோம். அடுத்தது இப்போ நம்ம பேக் டாட்க்கும் மார்க் போட்டுடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம இங்கே சைடு ஸ்டிச்சிங்கை மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து 1 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் உள்ளே தள்ளிட்டு இப்போ அந்த 1 இன்ச் தள்ளிட்டு மார்க் பண்ண இடத்துக்கும் இந்த ஹூக்கை பட்டியாண்ட போட்டிருக்கிற மார்க்குக்கும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9 இன்ச் இருக்குது. அந்த 9 இன்ச்சில் பாதி 4.5. அப்புறம் இந்த பக்கம் அரை இன்ச், இந்த பக்கம் அரை இன்ச்சு, பேக் டாட்டுக்கு 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். பண்ணிட்டோம். இப்போ இந்த பேக் டாட்டுடைய லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 3.25 இன்ச்சு. கரெக்டாக 3.25 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த டாட்க்கு வந்து மார்க் போட்டுக்கலாம். இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச் மேலே ஏற்றிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுவோம்.
இது வெட்டும் போது இப்படி கொஞ்சம் பெண்டு பண்ணி வெட்டுவோம். அது எதுக்காகன்னு நான் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன். இந்த ஆமோலில் வந்து இந்த ரிங்கல்ஸ் வராமல் இருக்கிறதுக்காக தான் இதை வந்து வெட்டுவோம். ஏன்னா இந்த டாட் பிடிக்கும்போது இந்த பெண்டு பண்ணியிருக்கிறது இது வந்து ஸ்ட்ரைட் ஆகிடும். அப்போ இங்கே ரிங்கல்ஸ் ஏதாவது வந்துச்சுனாலும் அது இப்படி இழுத்துட்டு கரெக்டாக உக்காந்துரும். சப்போஸ் ரிங்கல்ஸ் வந்தாலும் அது வராமல் இது வந்து தடுக்கும் இந்த மாதிரி கட்டிங் பண்ணிங்கன்னா. அதுக்காக தான் இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணுறது. நீங்களும் இதே மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம பேக் வெட்டிட்டோம், கட்டிங் பண்ணிடலாம். இந்த பேக் டாட் பிடிக்கிறதுக்கு அர்க்காத் போட்டுடலாம். இப்போது நம்ம வந்து பேக் வந்து வெட்டிட்டோம். இது வந்து பேக் ஓப்பன், ஓகேங்களா? அடுத்தது இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு வெட்ட போகிறோம். இப்போ நம்ம இதில் தான் வந்து ஃப்ரண்ட்டு வெட்ட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மார்க் பண்ணி வெட்டியிருந்த பேக்கை வந்து எடுத்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த பேக்கை மேலே வச்சு ஷோல்டரும் ஆம்ஹோலு. அதுக்கு முந்தி இப்போ வந்து இந்த ஹூக்கை பட்டி தைக்க போகிற இடத்துல வந்து நம்ம ஸ்ட்ரைட் மார்க் ஒன்று போட்டிருக்கோம், இங்கே பெண்டு மார்க் ஒன்று பண்ணி போட்டிருக்கோம் இல்லையா? இது எதுக்காக நம்ம பெண்ட் மார்க் பண்ணி போட்டிருக்கோம்னா, இப்போ இதே வந்து ஃப்ரண்ட் ஓப்பனாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா ஹூக்கை பட்டியாண்டை இப்படி பெண்டாக மார்க் போட்டுட்டு இப்படி பெண்டாகவும் கட் பண்ணுவோம். ஸோ அது எதுக்காகனா இந்த நெக்கில் வந்து இந்த இடத்துல வந்து துணி நிற்கும், இப்படி வந்து நெக்கு வந்து இப்படி தூக்கிட்டு நிற்கும், லூஸாக இருக்கும். ஸோ அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த இடத்துல 1/4 இன்ச் வந்து உள்ளே தள்ளிட்டு மைனஸ் பண்ணுவோம். ஆனால் ஃப்ரண்ட்டு ஓப்பன் இல்லாமல் பேக் ஓப்பனாக இருக்கும்போது என்னன்னா ஓப்பன் பேக்கில் போய்டும். அப்போ நம்ம எப்படி ஃப்ரண்ட்டில் சரி பண்ணுறதுன்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கரெக்டாக வச்சுக்கலாம். இந்த அர்க்காத்தாண்டை இந்த இடத்துல மட்டும் இப்படி வந்து பெண்டு பண்ணுறோம். இங்கே பாருங்கள், இப்படி வந்து ஒதுக்கியிருக்கோம். இது ஸ்ட்ரைட்டாக வச்சா இப்படி இருக்குது. நம்ம இப்படி வந்து பெண்ட் பண்ணுறோம் லைட்டாக. இந்த ஷோல்டர் ஆண்டை மட்டும் இப்படி வந்து இது இப்படி போகுது. நல்லா பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மெத்தடாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கரெக்டாக வச்சுருக்கோம். இந்த இடத்துல மட்டும் ஒரு 1/4 இன்ச் வந்து இப்படி உள்ளே தள்ளியிருக்கோம். இப்போ இப்படி வச்சுட்டு இங்கே ஷோல்டர் அண்ட் ஆமூல் மார்க் வந்து பண்ணிக்கலாம். பேக் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ இந்த சைடு அர்க்காத் பண்ணியிருக்கோம் இல்லையா பேக்குக்கு, அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து தள்ளி பண்ணுவோம். அதே மாதிரி இந்த எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு அரை இன்ச் வந்து தள்ளி பண்ணுறோம். எதுக்குன்னா நம்ம ஆமோல் டாட் பிடிக்கும்போது ஃப்ரண்ட்டில் இந்த தள்ளி போட்டிருக்கிற இந்த மார்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பேக் அர்க்காத்தில் வந்து சேர்ந்துடும். இப்போ நம்ம மார்க் பண்ணிட்டோம். பேக்கை வந்து எடுத்துடலாம். இப்போ ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிடலாம். இப்போது மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு நெக்குடைய இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா 8.5 இன்ச்சு. கரெக்டாக 8.5 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். 8.5 இன்ச்சில் மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். கரெக்டாக 3.25 இன்ச் இருக்குது. இந்த இடத்துல 3.75 இன்ச் வைக்கிறேன். இங்கே 3.25னா நான் ஹாஃப் இன்ச் வந்து அதிகம் பண்ணி 3.75 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று போடுறேன். இப்போ இதை எல் மாதிரி ஒரு ஸ்ட்ரைட் மார்க் வந்து பண்ணிக்கலாம். பண்ணிட்டோம். இப்போ இந்த கார்னர்லேருந்து 1.25 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று போட்டுடுறேன். ஏன்னா அந்த நெக்குக்கு வந்து ரவுண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஃப்ரண்ட்டுக்கு வந்து நெக் மார்க் பண்ணும்போது பார்த்து பண்ணுங்கள். நீங்கள் நான் ரொம்ப ஒய்டு வச்சுட்டிங்கனாலும் நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது. ஒரு சில பேருக்கு வந்து ஓகே, ஒரு சில பேர் வந்து ஒய்டும் விரும்ப மாட்டாங்க. நீங்கள் நெக்கு வந்து ரொம்ப டீப்பாக வச்சுட்டிங்கனாலும் பிடிக்காமல் போயிடும். அதனால் 1க்கு 2-3 தடவை பார்த்து மார்க் பண்ணுங்கள்.
பண்ணிட்டோம். இப்போ வந்து சென்டர் டாட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா 11 இன்ச்சு. கரெக்டாக 11ல் ஒரு மார்க் பண்ணிட்டேன். இங்கேருந்து 3.25 இன்ச் இறக்கிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். 3.25 இறக்கணும்னா 11, 12, 13, 14, 14.25ல் ஒரு மார்க் பண்ணுறேன். ஏன்னா 40 இன்ச் செஸ்ட் மெஷர்மெண்ட்டுன்ற போது நம்ம கரெக்டாக 3.25 இன்ச்சாவது இறக்கி தான் ஆகணும். இங்கே சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அதே மாதிரி இந்த இடத்துலையும் 4 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போது ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கலாம் ஸ்கேல் வச்சு.
இப்போ இந்த டாட்டுடைய அகலம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து 1.75 இன்ச்சுக்கு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அதே மாதிரி இங்கேயும் 1.75 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன்.
இந்த மார்க் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அளவுக்கு ஏற்ற மாதிரி மாறும். 1.75ன்றது இது வந்து 40 சைஸ் செஸ்ட் மெஷர்மெண்ட்ன்றதுனால தான் நான் 1.75 பண்ணுறேன் ஒரு சைடுக்கு. ரெண்டு சைடுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச் வரும். ஸோ எல்லா மெஷர்மெண்ட்டுக்கும் இதே மாதிரி வராது, மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
இப்போ இது ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டிருக்கோம்னா இப்படியே நம்ம தைக்கக்கூடாது, இதை வந்து பெண்டு பண்ணி தைக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து 35 சைஸுக்கு மேலே செஸ்ட் மெஷர்மெண்ட் போயிடுச்சுனாலே நம்ம இப்படி ஸ்ட்ரைட்டாக பிடிக்கக்கூடாது, இப்படி பெண்ட் பண்ணி தான் பிடிக்கணுன்றது நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அதனால் நான் இப்போ இந்த பெண்ட் மார்க்கும் போட்டு காமிச்சிடுறேன்.
டாட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்ட் மார்க் எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான் ஸ்டிச்சிங் பண்ணணும். ரொம்ப பெண்ட் பண்ணியும் ஸ்டிச்சிங் பண்ணிடக்கூடாது. அப்படி பண்ணோம்னா டாட் வந்து ரொம்ப டைட் ஆகிடும்.
ஓகேங்களா? நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இப்படி தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த மார்க்லேருந்து 1.75 இன்ச் மேலே ஏற்றிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இந்த இடத்துல 2.25 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கே பண்ணதை விட இங்கே 1/2 இன்ச் வந்து மேலே அதிகமாக வச்சு பண்ணுறேன். இது வந்து சைடு ஸ்டிச்சிங் வரப்போகிற இடம். இப்போ நான் இதையும் மார்க் போட்டு காமிச்சிடுறேன்.
மார்க் பண்ணும்போது பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள். இப்போ இந்த டாட்டுக்கு சைடு வந்து எப்படி வருதோ அதே மாதிரி தான் இன்னொரு அந்த சைடு அந்த 1.75 1.75 நம்ம தனியாக மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வர மாதிரி மார்க் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம இடுப்பு அளவு மார்க் பண்ணிக்கலாம். 36 இன்ச் இடுப்பு அளவு, அதில் வந்து 4ல் ஒரு பங்கு நம்ம பண்ணிக்கலாம். 9 இன்ச்சு கரெக்டாக 9 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச் இருக்குது. அந்த 3 இன்ச் எடுத்து இங்கே வைப்போம். வச்சுட்டு 9 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். இங்கேருந்து 1.5 இன்ச் தள்ளி எக்ஸ்ட்ரா மார்ஜின் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். பண்ணிட்டோம். இப்போ ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டுடலாம். இப்போ இந்த ஹூக்கை பட்டியாண்ட வரப்போகிற டாட்டும் ஆமோல் டாட்க்கு மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து எவ்வளோ இருக்குன்னு அளந்துடலாம். 4.5 இன்ச் இருக்குது. 4.5 இன்ச்சில் பாதி 2.25 இன்ச்சு, 2.25 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். டாட்டுடைய லென்த்து வந்து 2.75 இன்ச்சு, 2.75 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். இப்போ வந்து அடுத்தது ஆமோல் டாட்டு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6.25 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து 6.25, இங்கேருந்து லென்த்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிட்டேன். இப்போ ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணி காமிச்சிடுறேன்.
இப்போ இந்த டாட் மார்க் பண்ணும்போது வந்து கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஹூக்கை பட்டியாண்ட வரப்போகிற டாட்டுக்கு வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக பிடிச்சிடக்கூடாது. ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச் பிடிச்சிங்கன்னா போதும். அதனால தான் நான் மார்க்குமே வந்து ரொம்ப கம்மியாக போடுறேன். அதே மாதிரி இப்போ இந்த ஆமோல் டாட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 1/2 இன்ச் பிடிக்கலாம். ஏன்னா அது வந்து 1/4 இன்ச் பிடிக்க தேவையில்லை, ஒரு 1/2 இன்ச் பிடிக்கலாம். ஆனால் ஹூக்கை பட்டியாண்ட வரப்போகிற டாட்டுக்கு நீங்கள் 1/4 இன்ச் பிடிச்சாலே போதுமானது. ஆமோலுக்கு வந்து ஒரு 1/2 இன்ச் டாட் பிடிங்க. அதுக்கு தான் நம்ம சைட்டில் மார்க் பண்ணும்போது 1/2 இன்ச் தள்ளிட்டு மார்க் பண்ணோம்.
மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து கவர் தட்டு எடுக்கணும். இந்த பள்ளம் எடுப்போம் இல்லையா ஃப்ரண்ட்டில், அந்த கவர் தட்டுக்கு இங்கேருந்து 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் இறக்கி ஒரு மார்க்கு.
1/4 இன்ச் ஒரு பாயிண்டில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த ஷேப் வந்து உங்களுக்கு போட்டு காமிச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் வந்து பண்ணிட்டோம். இப்போ கட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன். இதில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் உங்களுக்கு. இதே மாதிரி நீங்களும் வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள், கட்டிங் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த நெக்காண்டை இந்த இடத்துல லூஸாக வர ப்ராப்ளம் வந்து வரவே வராது. அப்படியே வந்துச்சுனாலும் அதுக்கு என்ன சொல்யூஷன் அடுத்தது பண்ணலான்றதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அப்படி வந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
ஃப்ரண்ட்டில் வந்து இந்த கவர் that cutting பண்ணும்போது ரொம்ப டவுன் பண்ணி கூட கட்டிங் பண்ணிடக்கூடாது. ஏன்னா ஓரளவுக்கு தான் நம்ம கவர் that எடுக்கணும். அதையும் ஞாபகத்தில் வச்சுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட்டு வெட்டிட்டோம். இதுக்கு வந்து இந்த அர்க்காத் போட்டுடலாம். இங்கே எவ்வளோ பிடிக்க போகிறோன்ட்டு
நம்ம எங்கெங்கே டாட் பிடிக்க போகிறோமோ அந்த இடத்துலலாம் கரெக்டாக அர்க்காத் போட்டுடலாம். சைடு ஸ்டிச்சிங் பண்ண போகிற இடத்துல அர்க்காத் போட்டுடலாம். இது வந்து ஆமோல் டாட் பிடிக்க போகிறதுக்கு அர்க்காத்து.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே பாருங்கள், இதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த இடத்துல வந்து ஷோல்டரில் வந்து இந்த இடத்துல லூஸாக இருந்தால் தான் நம்மளுக்கு இங்கே வந்து துணி வந்து இப்படி எக்ஸ்ட்ரா நிற்கும். அப்போ நெக்கு வந்து இப்படி தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம்னா இந்த இடத்துல வந்து இப்படி பெண்ட் பண்ணி கட்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நெக்காண்டை வந்து
அந்த லூஸாக இருக்கிற ப்ராப்ளம் வராது. நெக்காண்டை மட்டும் தனியாக வந்து லூஸாக இருக்காது. ஸோ இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து இப்படி லூஸாக வர ப்ராப்ளம் வந்து வராது. இந்த மாதிரி பண்ணும்போது இங்கே பாருங்கள், நம்ம பண்ணியிருக்கிறது என்ன பண்ணியிருக்கோன்னா இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இந்த ஸ்ட்ரைட்டில் வந்துச்சுங்களா, இங்கேருந்து இப்படி உள்ளே போயிருக்கு பாருங்கள். இது இந்த பக்கம் தள்ளிட்டு இப்படி உள்ளே போனதுனால இந்த இடம் வந்து உங்களுக்கு நம்ம அந்த நார்மலாக ஃப்ரண்ட் ஓப்பனில் வச்சு எப்படி 1/4 இன்ச் வந்து உள்ளே தள்ளிட்டு கட் பண்ணுவோமோ அதே மெத்தட் தான் கிட்டத்தட்ட இதுலேயும் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் பேக் ஓப்பன் இருந்தாலுமே ஃப்ரண்ட்டு வந்து எப்படி கட்டிங் பண்ணணுன்ற ட்ரிக்கு வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலுமே நீங்கள் எங்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.